Adikara kural நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி மாநில செயலாளர் திருமதி அருணாதேவி மோகன்ராஜா அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் கோயம்புத்தூரை சேர்ந்தவர்ன்றனால டைரெக்டாக இந்த கொஸ்டினுக்கு போயிடுறேன். சமீபத்தில் கோயம்புத்தூரில் நடந்த ஒரு பெண் மீது 3 பேர் பாலியல் தாக்குதல், அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன சொல்றதுங்க, தமிழகத்துல இது எங்கேயோ எல்லா பக்கமும் நடந்து கொண்டிருந்த ஒரு விஷயம். இந்த ஆட்சியில பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குறிப்பாக பாலியல் வன்கொடுமைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. கோவையில அமைதியான மாவட்டமாக இருக்கக்கூடிய கோவையில, இன்னும் சொல்லப்போனால் தென் மாவட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவை கல்விக்கு சிறந்த நகரம், கிளைமேட் நல்லா இருக்கனால இங்கே நிறைய பேர் ஹாஸ்டல்ஸ்ல தங்கி படிக்கிறாங்க, குழந்தைங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா கோவை மண்ணில் நடந்திருக்கக்கூடிய விஷயம் ஒரு கோவை பிரஜையா வெட்கி தலைகுனியக்கூடிய ஒரு விஷயம்தான். லா அண்ட் ஆர்டரோட கம்ப்ளீட் ஃபெயிலர் தான் இது வந்து காமிக்குதுங்க. கண்டிப்பா இதுதான் எல்லாருடைய யோசனையும் இந்த விஷயத்தை பத்தி எல்லாருடைய திங்கிங்கும் இதுதாங்க.
இல்லை, லா அண்ட் ஆர்டர் ஃபெயிலியர்னு சொல்ல முடியாதுங்களா? உடனே அவங்கள சுட்டு பிடிச்சிட்டாங்க இந்த மாதிரி எல்லாம்.
எனக்கு ஒன்று புரியல இந்த விஷயத்துலங்க. ஒரு குற்றம் நடந்துருச்சு, அது ஆஸ் சச் உங்களோட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை பிடிச்சிருக்கீங்க. இதை ஒரு சாதனையா முதல்வர் உட்பட சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க லா அண்ட் ஆர்டர்னு சொன்னது எல்லா யூடியூப் சேனல்ஸ், வீடியோஸ், அதை பத்தின நியூஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா 3 பேர் ஒரு 2 வீலர்ல வந்தாங்கங்கிறது அது லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இல்லைங்களா? அந்த எத்தனை சிக்னல்ஸ் தாண்டி வந்திருப்பாங்க, போதையின் ஆளுமையில இருந்தாங்க, தண்ணி அடிச்சிருந்தாங்க அவங்க. அதையே பார்க்கறதுக்கு எத்தனை பேர் ஒரு சாதாரணமாக ஒரு வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் போறதுக்குள்ள நீங்க ஆல்கஹால் டிடெக்டர் வச்சு பிடிக்கிறீங்க, அப்ப அது எதுவும் பிடிக்கல இல்லைங்களா? லா அண்ட் ஆர்டர் அங்கேயே ஃபெயிலியர் ஆயிருக்குங்கிற. ரோந்து அத்தனை சிசிடிவி இருக்குது, சர்வேலன்ஸ் போயிட்டு இருக்காங்க, ரோந்து ஹைவே பேட்ரோல் இருக்கு, சிட்டிக்குள்ள பேட்ரோல் இருக்கு. இதுல எதுலையுமே தட்டுப்படாம இது நடந்திருந்ததே வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் நீங்க வந்து எத்தனை தேடுதல் பிடிச்சி 4 மணிக்கு பிடிச்சான்னு சொல்றாங்க. இது வந்து சாதாரணமான ஒரு ப்ரொசீஜர் தான். இது உடனே பிடிச்ச ஒரு சாதனையெல்லாம் சொல்லிட முடியாது. இது வந்து போலீஸ் செய்யக்கூடிய ஒரு வேலை தான். இதுதான் லா அண்ட் ஆர்டர் ஃபெயிலியர் ஆனது ஆரம்பத்திலேயே. நீங்க அங்கிருந்து வர்ற அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு குடிகாரனுங்க 3 பேர் வந்து இந்த அளவுக்கு தைரியமா செய்யறாங்கனால எதுலையுமே தட்டுப்படாம தானே வந்திருக்காங்க. அது ஒரு விஷயம்தான். எல்லா பக்கமும் இது நடக்குது. இந்த குற்றம் செய்பவர்கள் ஜாலியா போற அளவுக்கு தண்டனைகள் வந்து ரொம்ப சாதாரணமா இருக்கு. அதுவும் ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை.
இல்லை, இதுக்கெல்லாம் முக்கியமான காரணமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அடிப்படை, அதாவது ஒரு சராசரி ஒரு சாதாரண ஒரு திங்கிங்ல இருக்கிற ஒரு மனிதன் இது தப்பு சரின்னு யோசிப்பான். அவனும் ஒரு என்ன மாதிரி ஒரு தாய் வகத்துல பிறந்தவனா தான் இருப்பான், அவனை யோசிப்பான். ஆனா அவன் இருந்தது போதையின் ஆளுமையில. இந்த அரசாங்கம் லா அண்ட் ஆர்டர்ல சட்டம் ஒழுங்குல அந்த காமிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட், அவங்களோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னா இலக்கு வச்சு கடை விரிச்சு சாராயம் வைக்கணும், டாஸ்மாக். இது போக இன்னொரு விஷயம், போதை விதவிதமா ஸ்ட்ரிப்பெல்லாம் இருக்காமே, மேலே மேலே அன்னத்தில் ஒட்டிட்டா அதில் வந்து போதையாக இருக்கும். வந்து ஸ்கூல்ஸில், காலேஜஸில், ஒரு டாஸ்மாக் கடைக்குள்ளேயே ஒரு கார்னரில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே இந்த அடிப்படை பிரச்சனைகளே இருக்கிறங்காட்டி தான் ஒரு மனிதன் புத்தி மழுங்கி போய் எது தவறு எது சரி அப்படின்னு தெரியாத அளவுக்கு அந்த புத்தி மழுங்கல் இருக்குது. அதுதான் மெயின் காரணம். ஸோ அங்கேயே ஃபெயிலியர் தான் லா அண்ட் ஆர்டர்.
அந்த பெண் மேலே வந்து நிறைய பேர் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. 11 மணிக்கு வந்து அந்த பெண் வந்து அங்கே போகணுமா, போனதுனால தானே இப்படி நடந்துச்சு, அதுவும் ஏன் அந்த காட்டு பகுதியில் போய் அவங்க வந்து ஆண் நண்பரோட பேசணும், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழுது. நீங்கள் மகளிர் அணியில் இருக்கிறனால இந்த கொஸ்டின் உங்கள் முன்னாடி வைக்கிறேன்.
இல்லை, நானும் பார்த்தேங்க. சமுதாயம் வந்து எப்படியெல்லாம் ஒரு பார்வை வச்சிருக்கு பெண்கள் மேலங்கிறது நிஜமாவே வருத்தமான ஒரு விஷயம். என்னன்னா அதுக்கு அவங்களுடைய கற்பனை, ஆண் நண்பர் கூட முன்னால் உட்காந்து பேசினாங்க, பின்னால் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, இவங்க ஒழுங்கா இருந்திருந்தா ஏன் இவங்களுக்கு இப்படி நடக்க போகுது, 11 மணிக்கு போறது எல்லாம் தப்பு தானே அப்படின்னு. நான் 1947 வந்து சுதந்திரம் அடைந்த போய் மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு, ஒரு பெண் வந்து என்னைக்கு ஒரு நடுராத்திரியில தனியா நடக்க முடியுதோ அப்பதான் இந்தியா சுதந்திரம் அடையுது. அதுக்கப்புறம் நம்ம வேற வேற அரசாங்கங்கள் பெண்களுக்கான பிரதிநிதித்துவம், பெண்களுக்கு பாதுகாப்புன்னு எல்லாம் கொடுக்குறோம். ஒரு 11 மணிக்கு போய் ஒரு ஆண் நண்பர், அதுவும் தெளிவா நண்பர்னு தான் வந்து நம்ம சொல்லணும், என்னை எதையும் பார்க்காம அந்த பொண்ணை நம்ம குற்றம் சுமத்தக்கூடாது. பேசிட்டு இருந்தது தவறா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இன்னொன்னு, அந்த பொண்ணுக்கு ஒரு பட்டம் சொல்லி அந்த பொண்ணு செய்த தப்பை வந்து கோடிட்டுட்டு இங்கே நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றத்தை வந்து அதனுடைய தீவிரத்தையும் வீரியத்தையும் நம்ம கம்மி பண்றோம். குற்றம் நடந்தது உண்மை, அந்த பொண்ணுடைய அனுமதி இல்லாம 3 காமுகர்கள் அந்த பெண்ணை மானபங்கப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த குற்றத்தை தான் நம்ம பார்க்கணும். அதுக்கான தண்டனை கடுமையா இருந்தாதான் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்காது. அதை விட்டுட்டு இந்த பெண்ணை பேசுறதெல்லாம் வந்து மிக தவறான செயல். என்ன வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறமா ஒரு மகளிர் அணி பிரதிநிதியா அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த பெண்ணையை விமர்சிப்பதையும் பட்டம் கட்டுவதையும் நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நிலைப்பாடு.
இப்போ இன்னொன்று, திமுக வந்தாலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அந்த மாதிரிலாம் நான் சொல்கிறேன். ஆனால் பெண்களுக்கு நிறைய திட்டங்களை அவங்க கொண்டு வராங்க. உதாரணத்துக்கு வந்து மகளிர் உரிமை தொகையாகட்டும், பெண்களுக்கு வந்து இலவச பயணமாகட்டும், பேருந்துகளில் பயணமாகட்டும், அப்புறம் பெண்களை பாதுகாப்பதற்காகவே போலீஸ் அக்கா அப்படின்ற ஒரு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம்
இந்த மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் இருக்குங்களா?
அப்போ எல்லாமே தான் இருக்குங்க. பிங்க் பஸ்ஸை பற்றி பேசுனீங்க, அது வந்து ட்ரோல் மெட்டீரியலாக போயிட்டு இருக்குங்க. முன்னாடி பின்னாடியும் பிங்க் பஸ் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி அடிச்சிட்டா அது பெண்களுக்கான பஸ்ஸா? எத்தனை இடத்துல அது ஒழுங்காக நடக்குது, எத்தனை இடத்துல அது ஏறுறாங்க, எப்படி ஓட்டையாகுது, அதை பற்றியெல்லாம் வந்து அங்கே வானதி அக்கா கூட ஒரு தடவை பேசியிருந்தாங்க பிங்க் பஸ்ஸினுடைய இருக்கக்கூடிய மெயின்டெனன்ஸ் எல்லாம் பற்றி. ரெண்டாவது நீங்கள் 1000 ரூபாய் இதை பற்றி அதுலேயே வந்து நமக்கு அதுலேயே ஆரம்பமே வந்து என்ன சொன்னாங்க அவங்க, அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை 1000னாங்க. அதுக்கப்புறம் வந்து தகுதி பார்த்து அது என்ன தகுதி எப்படி பார்த்தாங்கன்னு தெரியும். அதுவும் ரொம்ப நாளாக நிறுத்தப்பட்டு இப்போ எலெக்ஷன் பக்கம் வந்தங்காட்டி மறுபடியும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கொடுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் வந்து ஜோடிக்கப்பட்டவை, அப்படி அட்ராக்டிவாக ஸ்டிக்கர் ஒட்டி சினிமாக்காரங்களை வச்சு ஒரு நாடக மேடை அமைத்து சொன்னால் மட்டும் திட்டங்கள் வந்து நல்லதாயிராது. இதுக்கு முன்னால் இருந்த முதலமைச்சர், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த நிறைய திட்டங்களை இவங்க கிடப்பில் போட்டிருக்காங்க.
கரெக்டாக சொல்லணும்னா தாலிக்கு தங்கம், இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு நல்ல திட்டம். ஒரு நடுத்தர ஏழை குடும்பம் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகையில் அந்த தாலி வாங்குறதுக்கு தங்கம் கொடுக்கக்கூடியது மிகப்பெரிய நல்ல திட்டம். மடிக்கணினி, அப்புறம் டூ வீலர் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த திட்டம் எல்லாத்தையுமே கிடப்புல போட்டிருக்காங்க. மதிய அன்னதானம், அம்மா உணவகங்கள் பார்த்தீங்கன்னா அதனால வந்து நிறைய பேர் பயனடைஞ்சாங்க. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நான் அம்மா உணவகத்துல நல்ல உணவை சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதையோட மெயின்டெனன்ஸ் லெவல் எல்லாம் தெரியும். ஸோ இவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் சொல்றது இல்லை, அவங்களே பெருசா அதெல்லாம் சொல்றது இல்லை. நம்ம வந்து நாம சொல்லிக்கிறோம், பெண்களுக்கு எதிராக பண்றது இல்லையே இவங்க இருக்கிறாங்களே நாம வேணா சொல்லிக்கலாம். அவங்க எந்த இடத்துல பெண்களுக்கான சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கிறாங்க? பெண்களை அசிங்கமா பேசக்கூடிய மந்திரிகளை வச்சிருக்காங்க அவங்க. நமக்கு தெரியும், அமைச்சர் பொன்முடி வந்து ஓசியில வந்தேங்க, நாங்க நீங்க சொன்ன அதே பிங்க் பஸ்ல ஓசியில போறீங்களா, 1000 ரூபாய் இருக்கா செலவுக்கு, இப்படியெல்லாம் கேட்டவர் தான் ஒரு மந்திரி, கரெக்டுங்களா? இப்போ வந்து சைவம் வைணவத்தை பத்தி பேசினவரை நீ அடிக்கிற மாதிரி நான் அடிக்கிறேன், அழுகிற மாதிரி நீ அழுகிற மாதிரி பொறுப்புல இருந்து எடுத்தாங்க. இப்போ மறுபடியும் பொறுப்புல கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் தான் நடக்குது. ஸோ பெண்களுக்கு பெரிய ஒரு மரியாதை கொடுக்குற, ஒரு சாதாரண மரியாதை கூட கொடுக்கக்கூடிய அரசு இல்லை இவங்களுக்கு. அதெல்லாம் வந்து அவங்களுடைய முக்கியமான ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல பெண்கள் பாதுகாப்பே இல்லை. அவங்களுடைய ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல இருக்கிறது அவங்களுக்கு அறிவாலயத்துக்கான வருமானம், கோபாலபுரத்துக்கான வருமானம், இது ரெண்டு தவிர மற்றது எல்லாமே நம்ம முதல்வருடைய கண்ணை மறைச்சிருக்குது. ஒரு மாயை தோற்றத்துல அவர் ஏதோ, அப்புறம் மினிஸ்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறுநில மன்னர்கள் மாதிரி அங்கங்க அங்க ஏரியா பிரிச்சு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் நடக்குது. இருக்கிற ஆட்சியினுடைய அவலம் எப்படி இருக்குன்னு கேட்டா, எதிர்கட்சிகள் எந்த விமர்சனமும் பண்ணாமையே இவங்க வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழல், மக்கள் இவங்களுக்கு எதிரான வாக்களிக்க கூடிய சூழல் தமிழகத்துல இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை.
எஸ்ஐஆருக்கு தமிழகத்துல திமுக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு எஸ்ஐஆர் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
இந்திக்கு தேதிக்கு இல்லைங்க, இது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு ஸ்பான்டேனியஸ் ப்ராசஸ் அவங்க வந்து வழி வழியாக பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ராசஸ். இந்த நேரத்தில் ரொம்ப ஒரு இடைவெளி விட்டாங்க. 2005க்கு அப்புறம் இந்த திருத்தத்தை தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்றாங்க, சிறப்பு தீவிர திருத்தம், இதை பண்ணவே இல்லைங்கிறாங்க. இதுல எஸ்ஐஆர் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல என்ன பண்றாங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டவங்க அங்க வந்து வாக்குரிமை பெற்றிருப்பாங்க. அப்ப இங்கேயும் இருக்கையில ரெண்டு இடத்துல டபுள் என்ட்ரி இருக்கு. ரெண்டாவது, இறந்தவர்கள் காலங்காலமா அந்த லிஸ்ட்ல இருந்துட்டே இருக்கிறாங்க. போலி வாக்காளர்கள் நிறைய இருக்கிறாங்க ரெண்டு இடத்துல. ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் எங்க பகுதியில் நடந்தது உங்களுக்கு நான் சொல்றேன். போன முறை நகர்ப்புறங்கள்ல தனியா, கிராமப்புறங்கள்ல தனியா தேர்தல் நடந்தது. நான் ஒரு வாக்காளரா, நான் ஒரு வேட்பாளரா நின்னேன். அப்போ அங்க வந்து ஒரு ஓட்டு என்னுடையது பேரூராட்சி, நான் ஒரு ஓட்டு வந்து ஊராட்சியில் இருக்கு. சரி, நம்ம அவங்க கிட்ட போய் நம்ம வாக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லி போகும்போது, நான் ஊராட்சிக்கு இங்க ஓட்டு போட்டேங்க, அதனால நான் வரமாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா அது போலான்னு அன்னைக்கு அவங்க வந்து ஓட்டு போட்டது பார்த்தேன். ஒரே சைக்கிள்ல ஒரே இதுல ரெண்டு விதமா நடந்த தேர்தல் அவங்க ரெண்டு பக்கமே ஓட்டு போட்டாங்க. அப்ப இது வந்து அவங்கள நீ தப்பு சொல்ல முடியாது. Because அவங்க இங்கேயும் ஓட்டுரிமை வச்சிருக்காங்க, இங்கு இல்லை அவங்க. ஏன்னா ரெண்டும் முதல்ல ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே நடந்த எலெக்ஷன் அது. ஸோ இந்த மாதிரியான டபுள் என்ட்ரினால இப்படி ஜனநாயகம் இது இல்லைங்களா? ரெண்டு இடத்துல ஓட்டு போடுறதுங்கிறதெல்லாம் எஸ்ஐஆர் என்னமோ பாஜக பண்ற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. இது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் எஸ்ஐஆர். ஒரு 14 மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி, 6 மாநிலங்கள்ல ஆட்சியில பங்கு கொண்டு இருக்கோம். இப்போ மடியில கனம் இருந்தாதான் உங்களுக்கு மனசுல பயம் இருக்கு. எதுக்கு இவ்வளவு பதறீங்க? சாதாரணமான தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு நடைமுறையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. நீங்க உங்க பங்குக்கு உங்க பிஎல்ஏஸ் இருப்பாங்க, அவங்கள போய் ஓட்டு இருக்கிறது இதெல்லாம் போய் பார்க்க சொல்லுங்க. ஏதாவது இப்போ நேத்திக்கு முந்தா நேத்திக்கு நிர்மலா அம்மா நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க இல்லைங்களா? அதுல வந்து ஓப்பனாவே ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து நம்மளுடைய ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியில இருக்கக்கூடிய டபுள் என்ட்ரிஸு, ஒரே நபருக்கு ஒரு 10 ஓட்டுக்கு மேல இருக்கிறது எல்லாமே காமிச்சாங்க. இது அவருடைய சட்டமன்றத்துல மட்டும் இல்லை, எல்லா சட்டமன்றங்களையும் இருக்கு. ஸோ இதையெல்லாம் தான் நம்ம களையறதுக்கான ஒரு வேலையா நம்ம எஸ்ஐஆர்ல தேர்தல் ஆணையம் செய்யறாங்க. ஸோ இதுக்கு பாரதிய ஜனதா கட்சியை பழி போடுறதுங்கிறது வந்து தன் சாதனைகள் எதுவுமே இல்லாம மத்தவங்களை சொல்லி பழி சொல்லி ஒரு அரசியல் பிழைப்பு தேடுற ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கறது.
வட இந்தியர்களை இங்கே நிறைய கொண்டு வந்து பாஜக வச்சிருச்சு. இந்த சிறப்பு திருத்த சட்டம் மூலயமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் ஓட்டு கொடுத்து அவங்க மூலயமா தமிழகத்தில் ஆட்சி பிடிக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நம்முடைய பாரத நாட்டுல யார் வேணாலும் எங்க வேணாலும் போயிருக்கலாம். அதுக்கு நம்ம குடியுரிமை சட்டத்துல வழி இருக்கு. அது ஒண்ணு. 10 வருஷம் 15 வருஷம் வந்து ஹிந்திக்காரங்களாக இருந்தாலும் வட இந்தியர்களாக இருந்தாலும் இங்க இருந்துட்டாங்க, அவங்க எல்லா இடம் வாங்கி இங்க இருக்கிறதுக்கான அனைத்து விதமான ஆவணங்களும் இருக்குன்னா அப்ப அவங்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிதான் ஆகணும். கரெக்டுங்களா? இவ்வளோ பேசுறீங்க வட இந்தியா அதுன்றலாம், உங்களுடைய தேர்தல் வியூகத்துக்கு கூட பீகாரை சேர்ந்த ஒரு பிகே வந்து தான் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ணி செய்ய வேண்டியதா இருக்கு. ஸோ அப்பெல்லாம் வட இந்தியர்கள் இல்லையா? அதுதான். ஸோ வட இந்தியர்கள்னால அவங்களும் இந்தியாவில தான் இருக்காங்க. இங்க வந்து அவங்க இருக்கிறாங்க ரொம்ப நாளா, நமக்கு வேலைக்கெல்லாம் அவங்க தேவைப்படுறாங்க, எல்லா விஷயத்துக்கும் தேவைப்படுறாங்கன்னா அப்போ நீங்க வந்து அவங்களெல்லாம் அலோவ் பண்றோம். நம்ம எல்லா தமிழகத்துல அவங்க சாதாரணமா இருக்கிறாங்க. ஸோ அவங்க இருக்கக்கூடியது குடியுரிமை சட்டத்தைப்படி அவங்களுக்கு நம்ம கொடுக்க முடியும்னா அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்துதான் ஆகணும். ஸோ இதை வச்சுதான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பிடிக்கணும்னு சொல்றதெல்லாம் ஒரு அபத்தமான ஒரு நிலைப்பாடு தான். அவங்க சொல்லக்கூடிய ஒரு அபத்தங்கள் இதுவும் ஒண்ணு. வாரி வாரி இறைத்து கொண்டே போகும் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி முதல்வரையா வாரி வாரி சொல்லிட்டே இருக்காங்க. பாஜக எதிர்ப்புங்கிறதுக்கு இதெல்லாம் அவர் தேடிக்கொள்கிற ஒரு வாக்கியங்கள் தான் இதெல்லாமே.
சமீபத்தில் டெல்லியில நடந்த பயங்கரவாத தாக்குதல், இதுக்கு பிரதமர் மோடியிலேருந்து எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுல படிச்சவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய பார்வை?
தலைநகர்ல நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப எல்லாரையும் பாதிப்பு அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு விஷயம். இதனுடைய பின்னணியில இன்னும் பெரிய ஒரு சதி திட்டம் இருந்ததாக கூட சொல்றாங்க. இதை எப்படி பார்க்க போனா ஒரு கல்வி கற்ற மருத்துவர்கள் இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்கிறாங்கிறது இன்னும் நமக்கு அதிர்ச்சியான விஷயம். கல்வி ஒருவனை மேம்படுத்த வேண்டும், அவங்கள சாந்தப்படுத்தணும். அதுவும் ஒரு உயிரை காக்கக்கூடிய மருத்துவர்கள் இந்த மாதிரியான அழிவுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், தீவிரவாதத்துக்கு எப்பவும் சொல்ற மாதிரி மதம் இல்லை, கண்டிப்பா மதம் இல்லை. தீவிரவாதம் எந்த ரூபத்திலயா இருந்தாலும் நம்ம பாரத பிரதமர் அதை வந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுல முனைப்போடு இருக்காரு. ஆபரேஷன் சிந்தூர் 2 நடக்கும் அப்படிங்கிறது ஒரு எல்லாருடைய எதிர்பார்ப்பு.
முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு, மீண்டும் நாங்க ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு. இல்ல பாஜக தரப்புல இருந்து நீங்க என்ன சொல்றீங்க?
இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைங்க. அது இன்னொரு முறை திமுக ஆட்சிக்கு வராது. இப்படியே அவங்க நாடக கலைஞர்களை வச்சு நிகழ்ச்சி நடத்திட்டு அறிவு திருவிழா நடத்தி அப்பா மகனை புகழறதும் மகன் அப்பாவை புகழ்றதும் தமிழக மக்களினுடைய நலனை புறந்தள்ளி தன் குடும்ப நலனை மட்டுமே முதன்மையாக வைத்திருக்கக்கூடிய அந்த ஆட்சி கண்டிப்பா முடிவுக்கு வரும். தமிழக மக்கள் வந்து பலதரப்பட்ட எண்ணத்தில் இருந்தாலும் யாருக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, இவங்க வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சி கட்டிலில் வராது. அதுக்கான குழியை அவங்களே தோண்டிட்டாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி பெருவாரியான வாக்குகள் பெற்று வெற்றி பெறும் என்பதே எங்க அனைவரும் அறிந்த உண்மை. திமுக ஆட்சிக்கு வராது. ரொம்ப தேங்க்ஸ்ங்க.